Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மற்ற ராசிக்காரர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமா நீங்க பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நேம் போட்டு அது பக்கத்துல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசிகளை கிளிக் பண்ணி நீங்க உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்க நண்பருடைய ராசி பலன்களை பார்க்கணும் விரும்பினாலும் அதை பார்த்துக்கலாம். குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும். வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் போகி பண்டிகை திருநாள்ங்க. அனைவருக்கும் எனது இனிய போகி பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்றுள்ளது யோகமான அமைப்புங்க. மேலும் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு, மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் அனைத்து விதமான வயதினருக்கும் நல்ல நன்மைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கல்வியில நல்ல முன்னேற்றங்களை உங்களால் உருவாக்கி கொள்ள உகந்த நாள் இன்றைய தினம். எனவே கல்வி சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. உயர்கல்வி தொடர்பான அனைத்து விதமான நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கல்வி தொடர்பான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சுபகாரிய முயற்சிகளையும் ஈடேறும் என்பதால் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல கலகலப்பான அமைதியான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுங்க. கஷ்டமான வேலைகளை கூட எளிமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரி அதிகரித்து காணப்படுகிறது. வீட்டின் தேவைகள் என்ன அப்படின்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே இன்னைக்கு குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷம் அதிகரிக்கும். நண்பர்கள் சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாகவும் ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி இன்றைய தினம் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் ஏதாவது பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கி கொடுக்கல் வாங்கல் இன்னைக்கு பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அதிகமான தன லாபங்கள் கிடைக்கும் என்பதால் வியாபாரத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படுதுங்க. வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக்குறது அல்லது புதிதாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற விரிவுபடுத்தக்கூடிய வேலைகளை இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்தக்கூடிய யோ யோகம் இன்றைய தினம் இருக்க அமைந்திருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான பொழுதுபோக்குகளையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. எனவே மனசு முழுக்க சந்தோஷம் நிரம்பி காணப்படுங்க. நண்பர்கள் மற்றும் சில தொழில் தொழிலதிபர்கள் மூலமாக உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். பணம் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுனால பல க கவலைகளை நீங்கள் சமாளித்து சிறப்பாக மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சில பேருக்கு வந்து இன்னைக்கு வீட்டில் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி பார்ட்டி வச்சு கொண்டாடக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்க நண்பர்களே. ஏதாவது ஒரு சின்ன சின்ன விசேஷங்களுக்காக பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுவீங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது கருத்துக்களை இன்றைய தினமே நீங்கள் கூறிவிடுவது நல்லது. நாளை வரை தள்ளிப்பட வேண்டாம். மனம் விட்டு பேசுவதற்கு உகந்த நாள் என்பதால் கண்டிப்பாக நாளை என்பது தாமதமாக அமைந்துவிடும். இன்றைய தினமே உங்களது முக்கியமான விஷயங்கள் மற்றும் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நினைத்த கருத்துக்களை சொல்லிவிடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் தேவையானவர்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் நீங்கள் உதவி செய்யறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. நல்ல சுவையான உணவுடன் அற்புதமான குதூகலமான ஒரு இனிய பொழுது இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நடந்து போன சில முடிந்து போன விஷயங்களை நினைத்து யோசிச்சு கவலைப்படாம இனி வரக்கூடிய நாளுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு அனைவரும் இணைந்திருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு விதமான பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியும். முதலாவது, நமது பொதுவான rasi palangal வீடியோவானது ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டலாக ஒரு நண்பனாக உங்களுக்கு உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட உதவிகரமாக அமையும் என்பதால் நீங்கள் உங்களது நாளை சிறப்பாக திட்டமிடுவதற்கு நமது வீடியோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் உங்களுக்கு லக்கிஸ் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களே யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையும் அளவிற்கு பண வரவுகள் அதிகரிக்கும். சில தொழிலதிபர்கள் மூலமாகவும் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எந்த விதமான காரியங்களுக்காகவும் நீங்கள் முயற்சிகள் சுபகாரிய முயற்சிகளுக்கு மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காரிய வெற்றிகள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. உங்களது இல்லத்தில் விரைவிலேயே சுபகாரியம் ஒன்றை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகுதுங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமாக நீங்கள் அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தருவாங்க என்பதால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியான கடினமான வேலையை கூட ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்திக் கொள்வீங்க. எனவே நண்பர்கள் உதவி கிடைக்கும், ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இந்த தினம் அலுவலக பணிகள் முதற்கொண்டு உங்களுக்கு அமையும். எனவே உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பா இன்னைக்கு அதிகரித்து காணப்படுதுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலக்கி தாமதங்களை எல்லாம் குறைத்து விரைவாக உங்களது காரியங்களை நீங்க செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல நல்ல கலகலப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். இன்றைய தினம் வீட்டிற்கு என்னென்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைப்பீங்க. எனவே அனைவருமே அதன் மூலமாக சந்தோஷமா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை தித்திப்பாய் இனிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி லைக் பட்டன் அழுத்துறதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகுது, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களது நண்பர்கள் மீனராசி இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க், மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக அவருடைய ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மேலும் நமது சேனலோடு இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அனைவருமே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.